Hello friends, welcome to SAMJOE Academy. 2025க்கான TNPSC group 4 exam பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மந்த், அதாவது இன்னும் 1 மந்தில் நோட்டிஃபிகேஷன் வெளியாகி ஜூலையில் எக்ஸாம் நடக்க இருக்குது இல்லையா? அண்ட் இந்த எக்ஸாமுக்கான நியூ சிலபஸ் கூட பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த வாட்டி இருக்கக்கூடிய சிலபஸில் தமிழ் பகுதியில் பார்த்தோன்னா 100க்கு 85 கேள்விகள் வந்து இலக்கணத்துலேருந்து தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? முந்தி வந்து நம்ம பார்த்தோம்னா இலக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருந்தப்போம். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 85 கேள்விகள் உங்களுக்கு இலக்கணத்துலேருந்து மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம இலக்கணம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த எல்லா டாப்பிக்குமே நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அண்ட் அவுட் ஆஃப் சோர்சஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸு அண்ட் ஒவ்வொரு டாப்பிக்குமே ப்ரீவியஸ் இயர்ஸில் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? ஸோ அது எல்லாமே நம்மளுடைய சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுவோம், ஓகேவா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pirithu eluthuka serthu eluthuka இந்த டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேவா? இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக pirithu eluthuka மட்டுமே 80க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல், ஓகேவா? நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னா நிலவென்று. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இதே இது நம்ம நிலவென்று அப்படின்னு கொடுத்துட்டு அதை பிரித்தெழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நிலவு கூட்டல் என்றுன்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம், ஓகேவா? Then next second one, Tamil கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். தமிழ் கூட்டல் எங்கள் இதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து தமிழ் எங்கள், ஓகேவா? ஸோ இல்லும் ஏவும் சேர்ந்து இಳೆ அப்படின்னு சொல்லிட்டு மாறி புணர்ந்திருக்கும், ஓகேவா? இதையுமே வந்து உங்களுக்கு தமிழ் எங்கள் கொடுத்து அதை பிரித்தெழுத சொன்னால் தெரிஞ்சிருக்கணும், ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. Then next one, அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அமுதென்று இதை வந்து பிரிச்சோன்னா அமுது கூட்டல் என்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்செழுதலாம். அடுத்தது செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது, ஓகேவா? செம்பயிர் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர், ஓகேவா? அடுத்தது செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செந்தமிழ். ஸோ இதெல்லாமே பண்பு பெயர்கள் கூட சேர்ந்தது இல்லையா? அதெல்லாமே மை விகுதி பற்றி தான் வந்து பிரிக்கலாம். ஸோ செம்மை கூட்டல் தமிழ் தான், ஓகேவா? ஸோ மற்ற ஆப்ஷனுமே பார்த்துக்கோங்க. அப்படியே இயல்பாக புணர மாதிரி செந் கூட்டல் தமிழ் இப்படிலாம் இருக்குது. ஸோ பட் இதெல்லாம் வராது. செம்மை கூட்டல் தமிழ். அண்ட் ஆப்ஷன் சியுமே பாருங்கள், செம்மை அப்படின்னு இருக்குது, அது கிடையாது. செம்மை கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர், ஓகேவா? அடுத்தது பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
பொய் கூட்டல் அகற்றும். ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து இல்லாமல் நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். நம்ம வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸ்லேயுமே வந்து இதை வந்து படிக்கக்கூடாது. நம்ம வந்து மற்ற ஆப்ஷன்ஸுமே செக் பண்ணுங்கள், அதில் இருக்கக்கூடிய தப்பு இல்லாதபடி நம்ம வந்து படித்து வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொய் அகற்றும்னு சொல்லிட்டு இருக்குது. இது நார்மலாக இப்படி கூட பிரித்து ஆப்ஷனில் இருந்து இருக்குது பாருங்கள். பட் அப்படி போடக்கூடாது. பொய் கூட்டல் அகற்றும் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது பாட்டு கூட்டல் இருக்கும். இதை வந்து சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? பாட்டு கூட்டல் இருக்கும், இது பாட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புணரும். ஓகேவா? பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாட்டு இருக்கும். அடுத்தது 8 கூட்டல் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். 8 கூட்டல் திசை, இதை வந்து சேர்த்து எழுதுனா 8 திசை அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அதாவது 8 பேர்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகும்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் 8 திசை அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா புக்குக்குள் அந்த லெசனுக்குள்ளே உள்ள கண்டென்ட்டுங்க. அண்ட் இதை வந்து நிறைய எக்ஸாம்பிள் கேட்டுக்கவும் செய்கிறாங்க. ஓகேவா? அதாவது அக்ரிணை அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அல் கூட்டல் திணை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஓகேவா? அதாவது உயர்திணையோட ஆப்போசிட் தான் அக்ரிணை. அதை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தோன்னா உயர் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் தாழ் அப்படின்னு சொல்லிட்டு தானே வரணும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து அக்ரிணைன்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. அதாவது உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதை நம்ம அக்ரிணை அப்படிங்கிறது அல் குட்டல் திணை அப்படின்னு தான் பிரிக்கலாம். அதே மாதிரி தான் பாகற்காய்க்குமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? பாகற்காய் அப்படின்னா பாகு குட்டல் அல் குட்டல் காய் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? இதெல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டினில் நிறையவே கேட்டிருக்காங்க இந்த ரெண்டுமே. ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஓகேவா? இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதுக்கு வந்து இடம் கூட்டல் புறம் சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரோவர்ஷியலான கொஸ்டினுங்க. ஓகேவா? இந்த பேஜில் இருக்கலையே அந்த ரெண்டுமே வந்து கொஞ்சம் கான்ட்ரோவர்ஷியலான கொஸ்டின். அதாவது இடப்புறம் அப்படிங்கிறத இடது கூட்டல் புறம் அப்படிங்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இடது கூட்டல் புறம் அப்படிங்கிறது தான் கரெக்ட்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நமக்கு கொடுக்கப்படல இல்லையா? அதனால கொடுக்கப்பட்டிருக்க ஆப்ஷனில் நம்ம ஆப்ஷன் இ வந்து சூஸ் பண்ணலாம். பட் இது கரெக்டான ஒரு பிரித்தெழுதுக என்ன அப்படின்னா இடது கூட்டல் புறம் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க, சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதுக்கு வந்து சீர்மை கூட்டல் இளமை அப்படிங்கிறதா கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுதுன்னா என்ன அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமைன்னு தான் பிரிக்கலாம். அண்ட் ஒரு சில நேரத்தில் சீர்கூட்டல் இளமை, ஸோ இதுவே வந்து ஆப்ஷனில் கொடுத்து கேட்பாங்க. இந்த ஆப்ஷன் இல்லாமல் ஆப்ஷன் ஆ மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஆப்ஷன் ஆவை கூட சூஸ் பண்ணலாம். ஓகேவா?
Then next சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். சிலம்பு கூட்டல் அதிகாரம் இதை வந்து பிரித்து எழுதணும்னா சிலப்பதிகாரம். ஓகேவா? இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரம் தான். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்தது கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கணினி கூட்டல் தமிழ் இதை வந்து சேர்த்து எழுதணும்னா கணினி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்தது வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஓகேவா? வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன அப்படின்னா வெண்மை கூட்டல் குடை அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? இதில் வந்து வெண் அப்படிங்கிறது நிறத்தை தான் குறிக்குது, வெண்மை கூட்டல் குடை. ஓகேவா? அடுத்தது பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. ஓகேவா? பொண்ணுக்குமே ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, 2 சுழின்னு தான் வரும், 3 சுழின்னு வராது. ஓகேவா? பொற்கோட்டை இதை பிரித்து எழுதணும்னா பொன் கூட்டல் கோட்டு. அடுத்தது கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர் அப்படின்னா கொங்கலர். ஓகேவா? அடுத்தது அவன் கூட்டல் அழிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அவன் கூட்டல் அழிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி அவன் அழி போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஓகேவா? அடுத்தது நன்மாடங்கள் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? ஸோ மற்ற ஆப்ஷனுமே பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி எதுவுமே வராது. நிலத்தின் கூட்டல் இடையே அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். முத்து கூட்டல் சுடர் என்ன அப்படின்னா முத்துச்சுடர் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? இச்சு வந்து வரும். அடுத்தது நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னா நிலா ஒளி அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? நிலா ஒளி அதாவது உடம்படுமை வந்து வந்திருக்கும். ஓகேவா? இவ் இது வந்து வந்திருக்கும். ஓகேவா? அடுத்தது தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தட்பம் கூட்டல் வெப்பம்.
அடுத்தது வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. வேதியுரங்கள் இது வந்து பிரிச்சு எழுதணும்னா வேதி கூட்டல் உரங்கள் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது தரை கூட்டல் இறங்கும். தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வரும், தரை இறங்கும். ஓகேவா? அடுத்தது வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். வழி கூட்டல் தடம், இதில் வந்து இத்து வந்து வரும். ஓகேவா? வழித்தடம் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்குது புக் பேக்கில் உள்ள கொஸ்டின். அடுத்தது கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது ஓய்வர என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஓய்வர. ஸோ இதுக்கு வந்து கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓய்வு கூட்டல் அற. அடுத்தது ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஏன் கூட்டல் என்று, ஏன் என்று அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? மற்ற எல்லா ஆப்ஷனுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஸ்பெல்லிங் வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி தான். அடுத்தது ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஔடதம் கூட்டல் ஆம். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔடதமாம். ஓகேவா? அடுத்தது ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆழக்கடல் என்பதனை பிரித்தெழுத கிடைப்பது ஆழம் கூட்டல் கடல். ஓகேவா? இது வராது, இது எதுவுமே வராது. ஓகேவா? ஆழம் கூட்டல் கடல் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது விண்வெளி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விண்வெளி, இதை வந்து விண் கூட்டல் வெளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்தது நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நீலம் கூட்டல் வான், நீலவான் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இல்லாது கூட்டல் இயங்கும். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி இல்லாதியங்கும். ஓகேவா? இல்லாதியங்கும். அடுத்தது நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நின்றிருந்த அப்படின்னா நின்று கூட்டல் இருந்த அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தது அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஓகேவா? இதெல்லாமே முக்கியமானது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் முக்கியமானது. அவ்வுருவம் இதை வந்து பிரித்து எழுதணும்னா ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் டி தான். பட் பியுமே பாருங்கள், மருத்துவத்துறை தான் இருக்குது. பட் இங்கே இத்து அப்படிங்கிறது வந்து மிகுந்து வரும். ஓகேவா? ஸோ மருத்துவத்துறை ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது செயல் கூட்டல் இழக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் செயல் இழக்க. ஓகேவா? செயல் கூட்டல் இழக்க, செயல் இழக்க. அடுத்தது இடமெல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இடமெல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். மாசற எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. மாசற அப்படின்னா மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். குற்றம் கூட்டல் இல்லாதவர் அப்படின்னா குற்றம் இல்லாதவர். ஓகேவா? இம்மு ஈயும் புணர்ந்து மீ அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். சிறப்பு கூட்டல் உடையார் அப்படின்னா சிறப்புடையார். Answer option B. அடுத்தது கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். அடுத்தது மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். மானம் கூட்டல் இல்லா அப்படின்னா மானமில்லா. ஓகேவா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸ்பெல்லிங் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. அடுத்தது படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. படிப்பறிவு இது பிரிச்சோன்னா படிப்பு கூட்டல் அறிவு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். காடு கூட்டல் ஆறு அப்படின்னா காட்டாறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? காடு கூட்டல் ஆறுலாம் வராது, காட்டாறு அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
அடுத்தது அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து அறிவுடைமை. Answer option A. அடுத்தது இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இவை கூட்டல் எட்டும் அப்படின்னா இவை எட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நன்றி அறிதல் அப்படின்னா நன்றி கூட்டல் அறிதல். ஓகேவா? அடுத்தது பொறை உடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பொறை கூட்டல் உடைமைன்னு சொல்லலாம். ஓகேவா? பொறை உடைமை அப்படின்னா பொறை கூட்டல் உடைமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு கூட்டல் இசைத்துன்னு சொல்லலாம். அடுத்தது கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கண்ணுறங்கு அப்படிங்கிறத கண் கூட்டல் உறங்குன்னு சொல்லலாம். அடுத்தது வாழை கூட்டல் இலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். வாழை கூட்டல் இலை என்ன வரும் அப்படின்னா வாழை இலை. ஸோ இந்த மாதிரி வரும். ஓகேவா? அடுத்தது கை கூட்டல் அமர்த்தி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கை கூட்டல் அமர்த்தி அப்படின்னா கை அமர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பொங்கல் கூட்டல் அன்று அப்படின்னா பொங்கல் அன்றுன்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது போகி பண்டிகை என்பதனை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. போகி பண்டிகைனா போகி கூட்டல் பண்டிகை. அடுத்தது பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை. ஓகேவா? அடுத்தது உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். உள்ளுவது கூட்டல் எல்லாம் அப்படின்னா உள்ளுவதெல்லாம் சொல்லலாமா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஓகேவா? உள்ளுவது கூட்டல் எல்லாம்னா உள்ளுவதெல்லாம். அடுத்தது பயன் கூட்டல் இலா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பயன் கூட்டல் இலா அப்படின்னா பயனிலா. ஓகேவா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்தது கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கல்லெடுத்து அப்படின்னா கல் கூட்டல் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்தது நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நானிலம். ஓகேவா? அதாவது நான்கு நிலத்தை தான் நம்ம நானிலம் சொல்லுவோம் இல்லையா? அதனால் அது நான்கு கூட்டல் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேவா?
அடுத்தது நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நாடு கூட்டல் என்ற அப்படின்னா நாடென்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். களம் கூட்டல் ஏரி அப்படின்னா களமேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கதிர்ச்சுடர், இதில் வந்து கதிர் கூட்டல் சுடர் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர். இதெல்லாம் வராது. ஓகேவா? கதிர் கூட்டல் சுடர் அப்படிங்கிறத சேர்த்தெழும்போது இச்சு மிகுந்து வரும், பட் அதை பிரிக்கும் போது இச்சு வந்து வராது. ஓகேவா? அடுத்தது மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மூச்சடக்கி அப்படின்னா மூச்சு கூட்டல் அடக்கி. அடுத்தது பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பெருமை கூட்டல் வானம் என்ன அப்படின்னா பெருவானம்னு சொல்லலாம். ஸோ அப்போ நீங்கள் பெருவானம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா பெருமை கூட்டல் வானம்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்தது அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னா அடிக்கும் அலை. ஓகேவா? அடிக்கும் அலை. அடுத்தது வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். வணிகம் கூட்டல் சாத்து என்ன அப்படின்னா வணிக சாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. ஓகேவா? பண்டம் கூட்டல் மாற்றுனா பண்டமாற்று. அடுத்தது மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு அப்படிங்கிறதா கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விரிவடைந்த அப்படின்னா விரிவு கூட்டல் அடைந்தன்னு சொல்லலாம். அடுத்தது நூலாடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஓகேவா? நூலாடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. ஓகேவா? நூலாடை அப்படின்னா நூல் கூட்டல் ஆடை. அடுத்தது எதிர்கூட்டல் ஒலிக்க என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது. எதிர்கூட்டல் ஒலிக்க அப்படின்னா எதிரொலிக்கன்னு சொல்லலாம்.
அடுத்தது தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். தம் கூட்டல் உயிர்னா தம் உயிர்னு சொல்லலாம். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இன்புற்று கூட்டல் இருக்க அப்படின்னா இன்புற்றிருக்கன்னு சொல்லலாமா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்தது தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தான் என்று இதை பிரிச்சோன்னா தான் கூட்டல் என்றுன்னு சொல்லலாமா? அடுத்தது எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி, எளிது கூட்டல் ஆகும். ஓகேவா? எளிதாகும்னா எளிது கூட்டல் ஆகும். அடுத்தது பாலையெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஓகேவா? பாலை எல்லாம் அப்படின்னா பாலை கூட்டல் எல்லாம். அடுத்தது இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இனிமை கூட்டல் உயிர் அப்படின்னா இன்னுயிர் அப்படிங்கிறதா கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? ஸோ இன்னுயிர் அப்படிங்கிறத பிரித்து எழுதணும்னா இனிமை கூட்டல் உயிர்னு சொல்லிட்டு பிரிக்கணும். அடுத்தது மலை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். மலை கூட்டல் எலாம்னா மலை எல்லாம் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? எல்லாம் அப்படின்லாம் வராது. மலை கூட்டல் எலாம்னா மலை எல்லாம். ஸோ அவ்வளோதாங்க. இதோட ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக அண்ட் பிரித்தெழுதுக ரெண்டுமே நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து இருக்குது. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த்தில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்கலாம். ஸோ ரெகுலராக நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அண்ட் இந்த வீடியோஸை உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தாங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.